வணக்கம். இந்தியாவில் தங்கத்தின் விலை நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டே போகின்றது. ஆனால் பல நாடுகளில் தங்கத்தின் விலை குறைவாக இருக்கின்றது. அதனால் வெளிநாடுகளிலிருந்து திரும்புகிறவர்களில் பலர் அங்கிருந்து தங்கம் வாங்கி வருகின்றனர். குறிப்பாக Abu Dhabi, Dubai, Saudi Arabia போன்ற வளைகுடா நாடுகளுக்கு சென்றுவிட்டு திரும்புகிறவர்கள் தங்கம் வாங்கி வருவதில் குறியாக இருக்கின்றார்கள். சிலர் வெளிநாடுகளிலிருந்து தங்கத்தினை வாங்கி வந்து இங்கு அதிக விலைக்கு விற்று லாபம் சம்பாதிக்கின்றனர். பலர் அளவுக்கு அதிகமான தங்கத்தினை கொண்டு வந்து பிடிபட்டு அபராதம் செலுத்தி அல்லல் படவும் செய்கின்றனர். வெளிநாடுகளில் நிரந்தரமாக வசிப்பவர்கள் எவ்வளவு தங்கம் கொண்டு வரலாம்? சுற்றுலாவுக்கு செல்பவர்கள் எவ்வளவு தங்கம் வாங்கி வரலாம்? தங்கத்திற்கான பில்லை கையில் வைத்திருந்தால் பறிமுதல் செய்ய மாட்டார்களா என்பன போன்ற பலவிதமான கேள்விகள் தங்கத்தை கொண்டு வருகிறவர்களுக்கு ஏற்படுகின்றது. அத்தகைய கேள்விகளுக்கு இந்த வீடியோ விடை தருகின்றது. வெளிநாடுகளில் தங்கத்தினை பிஸ்கட், காயின், டாலர் வடிவங்களிலும் ஆபரணங்களாகவும் வாங்குகின்றார்கள். அவைகளை 1 கிலோ அளவிற்கு ஒவ்வொருவரும் வாங்கி வரலாம். ஆனால் அதற்கு சுங்க இலாகாவிற்கு 16.5% வரி செலுத்த வேண்டும். அங்கு அதிக காலம் தங்கியிருந்து வேலை பார்த்துவிட்டு இந்தியாவிற்கு திரும்புகிறவர்களுக்கு இந்த சலுகை பொருந்தும். குறைந்தது ஒரு வருடம் வெளிநாட்டில் தங்கியிருந்து விட்டு நாடு திரும்பும் பெண்கள் 1 லட்சம் ரூபாய் அளவுக்கு ஆபரணமாக தங்கத்தினை எடுத்து வர அனுமதிக்கப்படுகின்றது. ஆண்கள் என்றால் 50,000 ரூபாய் அளவிற்கே தங்கத்தை கொண்டு வர இயலும். இதைவிட அதிகமான தங்கத்தை கொண்டு வந்தால் கஸ்டம்ஸ் கவுண்டரில் அந்த நாட்டு பணத்தில் வரி செலுத்த வேண்டியது இருக்கும். எந்த நாட்டிலிருந்து தங்கத்தை வாங்கி வந்தாலும் அதற்கான இந்திய சட்டம் ஒன்றுதான். இங்கிருந்து வெளிநாட்டிற்கு செல்லும் போது அணிந்திருக்கும் தங்க ஆபரணங்களை கஸ்டம்ஸ் அதிகாரிகளிடம் காட்டி சான்றிதழ் பெற்று செல்லலாம். நாடு திரும்பும் போது அந்த ஆபரணங்களின் போட்டோவையும் சான்றிதழையும் காட்டி அந்த நகைகளை திரும்ப கொண்டு வந்து விடலாம். அனைத்து விமான நிலையங்களிலும் வெளியே வர கஸ்டம்ஸில் சிவப்பு, பச்சை ஆகிய இரண்டு வழிகள் இருக்கும். சாதாரண பயணிகள் அனைவரும் பச்சை வழியில் கடந்து விடலாம். வரி செலுத்தும் தேவை கொண்டவர்கள் சிவப்பு வழியை பயன்படுத்தி 1 கிலோ தங்கம் வரை கொண்டு வரலாம். ஆனால் அளவுக்கு அதிகமான தங்கத்துடன் பச்சை வழியில் கடந்து செல்கிறவர்கள் அது கண்டுபிடிக்கப்பட்டால் விசாரணைக்கு உள்ளாக வேண்டியது இருக்கும்.
10 லட்சம் ரூபாய் வரை மதிப்புள்ள தங்கம் பிடிக்கப்பட்டால் சிஸ்டம் கமிஷனரும், அதைவிட அதிக மதிப்பு கொண்ட தங்கம் பிடிக்கப்பட்டால் அடிஷனல் கமிஷனரும் விசாரணை நடத்தி இறுதி முடிவெடுப்பார்கள். 50 லட்சம் ரூபாய்க்கு மேல் என்றால் கமிஷனர் இறுதி முடிவெடுப்பார். அதில் கைது நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படும். விசாரணைக்கு பின்பு சிறைவாசமும் அனுபவிக்க வேண்டியதிருக்கும். வெளிநாடுகளிலிருந்து தங்கத்தினை பில்லுடன் வாங்கி வருவதால் குறிப்பிடத்தக்க அளவில் எந்த பலனும் இல்லை. வெளிநாடுகளில் தங்கத்தின் விலை குறைவாக இருந்தாலும் அனுமதிக்கப்பட்ட அளவில் தங்கம் வாங்கி வருவதே சிறந்த வழி. நன்றி, வணக்கம்.